நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவர் திரு AVM சரவணன் அவர்கள் வந்து இன்னைக்கு மரணம் அடைந்திருக்கிறார். அவரை பற்றிய நினைவுகளை எங்களோடு பகிர்ந்துக்கங்க சார்.
அவர் எனக்கு நல்ல பழக்கம். சினிமாக்காரருங்கிற முறையில் தெரியலன்னாலும் வேற பல்வேறு வகையில் அவரோட எனக்கு பழக்கங்கள் இருந்திருக்குது. ஏன்னா அவங்க குடும்பத்தில் பொதுமக்களோட வந்து பழகுற சோஷியலைஸ் பண்ணுறது அவர் தான். எல்லாத்துக்கிட்டும் சகஜமாக பழகுவார். ஒரு ஒரு திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு அரங்க நிர்வ அரங்கத்தை ஏற்பாடு பண்ணுறதுல அவருக்கு நான் உதவியாக நின்றேன். அப்போ தான் அவருக்கு எனக்கு அறிமுகம் ஆச்சு. ராஜாராம் பிரதர்னு அவர் ஒரே ஆச்சரியப்பட்டு போயிட்டார், நம்ம ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன என்கிட்ட பல விஷயங்களுக்கு இது பண்ணிட்டு இருக்காரு. சோவியத் கலாச்சார மாளிகையில் வந்த ஒரு ஃபிலிம் கிளப்புக்கு நான் வந்து செக்ரட்டரியாக இருந்தபோது சோவியத் நாட்டிலிருந்து வந்த சினிமா கலைஞர்களை எல்லாம் AVM ஸ்டுடியோ கூட்டிட்டு போவேன். அடிக்கடி அங்கே கூட்டிகிட்டு போவோம். அவருக்கு ஃபோன் பண்ணுவோம், எல்லாம் விருந்தோம்பெல்லாம் பிரமாதமாக பண்ணுவார். பண்ணி அதெல்லாம் பண்ண அந்த அளவுக்கு இது பண்ணிட்டு இருக்காரு. நடிகர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துவார். இந்த நடிகரை நீங்கள் பார்க்கணும் அப்படிம்பாரு. பாட்டு சொல்லி தட்டாதே போன்ற படங்களை எல்லாம் காட்டினார். இந்த மாதிரி ஸ்லாப்ஸ்டிக் காமெடியெல்லாம் கூட நம்ம எடுக்கிறோம் இங்கே அப்படிங்கிறதெல்லாம் காட்டி அதெல்லாம் அவங்க பார்த்தாங்க. அது மாதிரி நிறையா படங்கள் ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தி வச்சார். அது அது ஆனால் அவங்கெல்லாம் வந்து கமல் கமலை தான் அவங்க வந்து பெருசாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. கமலையும் அறிமுகப்படுத்தி பார்ட்டியை கொடுத்தாரு. கமலையெல்லாம் கூப்பிட்டு அதெல்லாம் பண்ணாங்க. அது மாதிரியெல்லாம் நடந்தது. அதனால் எனக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நான் அடிக்கடி அவரை பா பார்த்ததுனால எனக்கு அவருக்கு மத்தியில் நெருங்கிய தொடர்புகள் இருந்தது. சில இதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்பார், இது எப்படி இருக்குங்க அப்படின்பாரு. இது இந்த கமர்ஷியலாக எப்படி இருக்குங்கிறதெல்லாம் சில சமயத்தில் கேட்பார். ஒரு இது விட்டு பார்ப்பார் எப்படி இருந்ததுங்களா அதெல்லாம் கேட்டிருக்காரு. ஒரு படத்தை பற்றி எதோ எடுக்கும்போது இதைத்தானுங்களே ஹிந்தியில் வந்து மன்மோகன் நீங்கள் எடுத்தீங்கன்னு ஒரு நிமிஷம் அப்படியே இது பண்ணார். அந்த படத்தை நீ பார்த்துருக்கியான்னாரு. பார்த்துருக்கேங்க அப்படின்னு. ஏதாவது மறந்து போச்சுன்னா உங்ககிட்ட கேட்டுக்கலாம் போட்டிருக்கு. அதை மறுபடியும் தமிழ்ல எடுக்கிறதுக்கு இது பண்ணாங்க. திருட்டுராமன் ஒரு இந்திய தெலுங்குல வந்த படத்தை வந்து மன்மோகன் எடுத்து அதை தமிழ்ல இது பண்ணி அதுல சாதனாங்கிற ஒரு நடிகை பிரமாதம் பிரமாதமாக வந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நாங்கள்லாம் அவரோட பழகி நிறைய நெருக்கமான பழக்கமெல்லாம் இருந்தது. அவங்க குடும்பமே எனக்கு ஓரளவுக்கு, அவங்களுடைய அண்ணி மூத்த சகோதரருடைய மனைவி ரஞ்சனி முருகன், அவங்க வந்து ஒரு சோசியல் அதாவது சமூக சேவை நிறுவனத்தை வச்சுருந்தாங்க. அதில் வந்து எய்ட்ஸ் சம்பந்தமான விழிப்புணர்ச்சியெல்லாம் நடத்துவாங்க. அதுக்கெல்லாம் என்னை கூப்பிட்டெல்லாம் பேசுவாங்க. அதனால அவங்க நடத்தின பல நிகழ்ச்சிகளை நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வீட்டு குடும்ப திருமணங்கள் எல்லாத்துலேயுமே நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரிலாம் போயிருது. எனக்கு பத்திரிக்கை வீட்டில் வந்து கொடுத்துட்டு போவார். அந்த அளவுக்கு இருப்பார். அப்புறம் அவங்க அம்மாவுடைய பிறந்த நாளுக்கு என்னை வந்து ஒரு சிறப்பு பேச்சாளராக கூப்பிட்டு அதில் நான் பேசினது அவங்க குடும்பத்தையே ஓரளவுக்கு இவ்வளோ சிறப்பாக பேசக்கூடியவன் யார் அந்த பையன்லாம் கேட்டு அந்த அம்மா அவ்வளோ என்னை பாராட்டி இது பண்ணாங்க. அதெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் ராஜாராம் வந்து சொன்னார், உங்கள் தம்பி தான் அன்னைக்கு ஹைலைட் அப்படின்னு. இதெல்லாம் அந்த காலத்தில் எனக்கு அவருக்கு மத்தியில் இருந்த தொடர்புகள். அவர் நிறைய படங்களை பற்றி அவர் பேசியிருக்கார். கடைசி கடைசியாக வரும்போது அவங்க மனசு கொஞ்சம் பாரதி ராஜாவுடைய வருகைக்கு பிறகு இந்த கமர்ஷியல் Cinema அடிபட்டுச்சு. புதிய வகை படங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மூணாவது சீனில் வந்து வில்லன் அறிமுகம் ஆகிறது, அஞ்சாவது சீனில் கதாநாயகியோட டூயட் பாடுறது, ஏழாவது சீனில் வந்து ஃபர்ஸ்ட் கிளைமேக்ஸு, ஒன்பதாவது சீனில் வந்து வில்லனுக்கு இது, கடைசி கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து பத்தாயிரம் பேர் ஐம்பது அறுபது பேர் ஒன்றா சேர்ந்து அடிக்கிறது, இது மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்த படத்தை எல்லாம் மாற்றி குடும்பத்துக்குள்ளார நடக்கிற ஒரு கிராமத்துக்குள்ளார நடக்கிற பதினாறு வயது இல்லை, ஒரு கிராமத்துக்குள்ளார நடக்கிற ஒரு கிழக்கே போகிற எல்லாம் வந்தது ஸ்டுடியோக்குள்ளாரே வராமல் வெளிப்புறத்திலே எடுத்தார். அவங்களுக்கெல்லாம் ஸ்டுடியோ எல்லாரும் அவருடைய அவருடைய சிஷ்யர்கள் வந்து பாண்டியராஜன், பாக்யராஜ், இவங்க எல்லாம் பார்த்திபன், இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டமே அவங்களா வந்து ஸ்டுடியோக்கிட்டே வராமையே படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டுடியோ தொழில் தொழிலாளர்களை என்ன பண்ண முடியுங்கிற அளவுக்கு அது இதாச்சு. அப்போ தான் வந்து ரஜினியை வச்சு முரட்டுக்காளைங்கிற படத்தை இது பண்ணி பழைய ஃபார்முலா ஃபார்முலா படத்தை வச்சு எடுத்தார். அது சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. அதுக்கு அடுத்தப்பறம் இதை எடுத்தார் சகல கலாவல்லவன், அது சூப்பர் முரட்டுக்காளையை விட அது பிரமாதமாக ஓடிச்சு. இதெல்லாம் வந்து பழைய ஃபார்முலா, அந்த ஓல்டு ஃபார்முலா வச்சு எடுத்து அதெல்லாம் ஓடி இது பண்ணிச்சு. அப்பவும் பாரதி ராஜா ஏற்படுத்தின தாக்கத்தை வந்து தமிழ் பட உலகம் வெளியே வரல. ஸ்டுடியோக்கள்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மூட ஆரம்பித்தாங்க. டெக்னாலஜி வளர ஆரம்பிச்சது. ஃபில்ம் எல்லாம் தேவைப்படல, டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு, பென்ட்ரைவ் வந்துருச்சு. பென்ட்ரைவ்லேயே எல்லாத்தையும் இது பண்ணும், இது டெவலப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய லேபரேட்டரி இருந்தது, கலர் லேபரேட்டரி. கலர் லேபரேட்டரி வேலையெல்லாம் போச்சு, போட வேண்டியதாக போச்சு. ஆர்ஓ ஃபில்முங்கிறத வந்து இந்தியாவுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க. ஃபில்மு தேவையில்லைன்னும் போது பென்ட்ரைவ் வந்ததுக்கு அப்புறம் ஃபில்ம் தேவையில்லைன்னு அந்த தொழிலும் போச்சு. ஃப்ளோரெல்லாம் காலியாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது அவர் கடைசியாக அவர் எடுத்த படம் வந்து ஒரு தெலுங்கு படம், எவரைனா எப்படின்னாங்கிற ஒரு தெலுங்கு படம் எடுத்தார். அந்த படத்தை இது ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தை நான் பார்த்துருப்பேன், ரொம்ப ஜோராக இருந்தது. அவர்கிட்ட பேசிக்கிட்டு போது சொன்னேன், ஏங்க அதை வந்து தமிழில் எடுக்குது? எல்லாரும் கேட்டாங்க, இனிமேல் நான் படம் எடுக்கிறதா இல்லை அப்படின்னாரு. என்னங்க இப்படி நீங்கள் உலக புகழ்பெற்ற ஒரு சினிமா நிறுவனமே வந்து எடுக்காம விட்டா சினிமா என்ன வருது? இந்த படத்தை எடுக்க மாட்டேன்னு நான் சொன்னதுனால எனக்கு ரெண்டு கோடி ரூபா லாபம்னார். எடுத்தேன்னா எனக்கு ரெண்டு கோடி ரூபா போயிடும், எடுக்க மாட்டேன்னு சொன்னதுல எடுத்த எடுப்பு எனக்கு ரெண்டு கோடி ரூபா லாபம் அப்படின்னார். அந்த அளவுக்கு அவங்க சினிமாவெல்லாம் விட்டுட்டு ஸ்டுடியோவே வந்து ஹவுசிங் போர்டாக மாற்றி இது பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு ரெக்கார்டிங் தேட்டர் மாத்திரம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் சுருக்கமாக சொல்லப்போனால் AVM வந்து சரவணன் வந்து ப்ரொடக்ஷனில் வந்து அவர் தான் இருப்பார். மியூசிக் சைட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அண்ணன் குமரன் தான் இருப்பார். இவங்க ரெண்டு பேர் தான் படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தவங்க. நடிகர்களெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது, இவங்க சொல்ற அளவுக்கு கான்ட்ராக்ட்ல வர்றது அதெல்லாம் வந்து சரவணன் தான் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு காலம். இன்னைக்கு நடிகர்கள்லாம் போயிட்டாங்க, எல்லாம் படிச்சு சினிமாவே போயிடுச்சுன்னும் போது அவங்க வந்து வேற வழி இல்லாமல் ஒரே ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் மாத்திரம் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே
இதுதான் AVM ப்ரொடக்ஷன்ஸ் உடைய வீழ்ச்சிக்கு காரணம்னு சொல்ல வரீங்க.
வீழ்ச்சின்னு இந்தியா முழுக்க எல்லாமே விழுந்து போச்சுங்க. ராஜ்கபூருடைய ஆர்கே ஸ்டுடியோ விழுந்து போச்சு, ஃபிலிம் சென்டர் விழுந்து போச்சு, மெஹபூப் ஸ்டுடியோ விழுந்து போச்சு, மராத்தா மந்திர் அப்சரா தியேட்டர்லாம் இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. பாம்பேல ஒரு தியேட்டர் இல்லை. அப்படி இருக்கும்போது இங்க மாத்திரம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அமிதாப் பச்சன் தமிழ் படத்தில் வந்து நடிக்கிறாருங்க, சினிமா இல்லையே. ஒரு மொழியில எடுக்கிற படத்தை எல்லா மொழியிலையும் டிரான்ஸ்லேட் பண்றாங்க, பேன் இந்தியான்னு சொல்லி போடுறாங்க. ரெண்டே ரெண்டே மொழியில தான் படம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று தமிழ், இன்னொன்று வந்து தெலுங்கு. தெலுங்கு கூட இப்போ வந்து சரியா போகலைங்கிறாங்க, அவங்களே உழுவ ஆரம்பிச்சிட்டாங்கிறாங்க. இன்னைக்கு சினிமாவை வந்து சீரியல் வந்து எடுத்துக்கிச்சு. சீரியல் வந்ததுக்கு அப்புறம் சினிமா பார்க்குற பெண்கள் இல்லாமல் போயிட்டாங்க. சீரியல்காரங்க ஸ்டுடியோவுக்கு போகல, ஒரு வீட்டை வாடகை எடுத்துக்கிறாங்க, ஒரு வருஷம் கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிறாங்க, அங்கேயே எல்லாத்தையும் ஷூட்டிங் போக பிடிச்சிடுறாங்க, எல்லாம் வந்து பென்ட்ரைவ்ல எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சினிமா தொழில் அழிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் அவங்க எல்லாம் எல்லாத்தையும் போ போ மூட்டை கட்டிட்டு ஹவுசிங் போர்டு இது பண்ணிட்டு வர்ற வாடகை வச்சுக்கிட்டு
சின்னத்திரையில அப்படியே போய்கிட்டு இருக்குது.
அது எல்லா ப்ரொடியூசருக்கும் அதான் ஆச்சு. பானுமதியுடைய மகன் பரணி, பரணி ஸ்டுடியோ அப்படி தான். அவர் வந்து டாக்டர், அமெரிக்காவுக்கு போயிட்டார், பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பிரசாத் ஸ்டுடியோ, பிரசாதனுடைய மகன் வந்து அகால மரணம் அடைஞ்சார், அவர் எடுத்து மூடிட்டு போயிட்டார். இப்படி பல ஸ்டுடியோக்கள் இழுத்து மூடிட்டாங்க. விஜயவாகினியை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவங்க பசங்கள்லாம் டாக்டருக்கு படிச்சுட்டு போயிட்டாங்க, ஒருத்தருமே இல்லை. அப்படி இருக்கும்போது சினிமா வச்சுக்கிட்டு அந்த புத்திசாலித்தனமா அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் அந்த தொழிலை விட்டு வெளியேறணுமோ அந்த நேரத்தில் அவங்க வெளியேறிட்டாங்க. அதுதான் நடந்தது. இருந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து பொருளாதார ரீதியாக கூட அடிபட்டிருக்கலாம்.
இப்போ இதே மாதிரி எந்தெந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் வந்துட்டு தன்னோட வீழ்ச்சியை பார்த்துச்சுன்னு
அதான் இப்போ இவ்வளோ சொன்னேனே, இதுக்கு மேலே இன்னொரு தடவை கேட்குறீங்களா? விஜயவாகினி போயிடுச்சு, பிரசாத் ஸ்டுடியோ போயிடுச்சு, அருணாச்சலம் ஸ்டுடியோ போயிடுச்சு, தேவர் ஃபிலிம்ஸ் அநியாயமாக காணாம போனாங்க.
தேவர் பிலிம்ஸ்னு ஒண்ணு இருக்கு.
உறவுக்காரர்கள் எனக்கு. தண்டாயுதபாணி தஞ்சாவூர்ல உட்காந்துட்டு இருக்காரு சும்மா. அவருடைய மா மாப்பிள்ளை தியாகராஜன் கோயம்புத்தூர்ல விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எப்படி இருந்தவங்க எம்ஜிஆர் வச்சு எத்தனை படம் எடுத்தாங்க. பாலாஜி வந்து ப்ரொடக்ஷன் நிறுத்திவிட்டு விட்டு போயிட்டார்ல. சிவாஜி வச்சு ஐம்பது படங்களுக்கு மேல எடுத்தவர் இல்ல, அவரே இறந்துட்டார். அவர் பையன் சினிமாவுக்கு வரல, அமெரிக்காவுக்கு போயிட்டார். இன்னைக்கு எந்த நடிகர்கள் யார் இருக்காங்க? நடிகர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இதுல விளம்பர படங்கள்ல வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரே வேலை அதுதான், விளம்பர படத்துல வரதை வச்சுதான்.
சின்ன சின்ன ஆட் ஷூட்ஸ்களுக்கு தான் கொஞ்சம் ம- மதிப்பு இருக்குது. ஏன்னா பெரிய பட்ஜெட்டுக்கு போய் நம்ம ட்ரை பண்ணி அதுல ஃபெயில் ஆகுறதை விட ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் மூலமா போய் அதுல பெரிய ப்ராஜெக்டா போய்க்கணும்னு நினைக்கிறாங்களே.
அதுவும் ஓடலீங்களே, எந்த படம் ஓடுச்சு சொல்லுங்க? தியேட்டர்லாம் மூடிட்டு போறாங்க. உதயம் தியேட்டர் மூடிட்டாங்க. அண்ணா சாலையில எந்த தியேட்டர் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். சத்தியம் தியேட்டரு, தேவி தியேட்டர், ரெண்டு தியேட்டர் தவிர மிச்சம் எல்லா தியேட்டரும் இழுத்து மூடிவிட்டாங்க. கேசினோ இருக்குது. என்ன படம் ஓடுதுங்க?
இப்போ
வரிசை எத்தனை தியேட்டருங்க, எல்லாம் போச்சு. இல்லை, அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சத்யம் தியேட்டர் ஒரு பெரிய mall, super store, Abirami theatre அப்படித்தான் பெரிய சூப்பர் சூப்பர் மார்க்கெட், அதுக்குள்ள ஒரு தியேட்டர், அவ்வளவுதான். மால்ல இருக்கிற அந்த பினிக்ஸ் மால்ல ஒரு நாலஞ்சு தியேட்டர் இருக்குது. அதுல கூட பல பினிக்ஸ் மாலே வந்து சரியா போகாம முன்னாடி வந்து ஆபீஸ் கட்டடம் கட்டி இது பண்ணாங்க. மாலே சரியா போகல. அப்படி இருக்கும்போது அது உள்ள இருக்கிற தியேட்டர் எப்படி போகும்? அதனால சினிமா விழுந்து போச்சு, அது முடிஞ்சு போச்சு. ஹாலிவுட்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஐரோப்பாவில் சினிமாக்கள் விழுந்து போச்சு. அப்புறம் இங்க மாத்திரம் வச்சு கட்டிக்கிட்டு மாதிரி அடிச்சா என்ன அர்த்தம்? நீங்கெல்லாம் கேட்கறதுனால தான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
இல்ல, இன்னைக்கு வந்து சினிமா பாக்குறது வந்துட்டு இன்னைக்கு வேற வகையா அப்டேட் ஆயிருச்சு. ஏன்னா இப்போ முதல்ல தேட்டருக்கு போய் படம் பாக்குறது அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் மாறி இப்போ வெப் சீரிஸ் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க இல்லையா?
முடிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ளார பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நெட்ஃபிளிக்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஓடிடியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் சில தியேட்டருக்கு போறது வீட்டிலே வருது. அதுவும் சீரியல் போ போர் அடிச்சா தான் ஓடிடிலேயே படம் பார்க்குறாங்க. என் வீட்டுல எல்லாம் என்ன சொல்றாங்க, என்னத்துங்க சினிமா போடுறீங்க வானாங்க, இன்னைக்கு அந்த சீரியல்ல முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது, அதை பார்க்கலாங்கன்றாங்க. யாரும் பெண்கள் பார்க்கல. என்ன இவங்க மாதிரி டிஜிட்டல் மீடியா வச்சுட்டு இருக்கவங்க தான் சினிமா என்ன சார் ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதில் வச்சுக்கிட்டு தான் நான் பதில் சொல்லுவேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.